அனைவருக்கும் Dhinam Oru Thagaval சார்பாக இனிய வணக்கங்கள். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற பதிவு ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பதிவுங்க. வாழ்க்கையில் நமக்கு சில வழிபாடுகள் நடக்கணும், சில வேண்டுதல்கள் நமக்கு நடக்கணும்னா கண்டிப்பாக எல்லாருமே ஃபஸ்ட்டு நம்ம சூஸ் பண்ணுற ஒரு நேரம் என்னன்னு கேட்டிங்கன்னா பிரம்ம முகூர்த்த நேரம். ஆனால் நிறைய பேர் வந்து பிரம்ம முகூர்த்த நேரத்தில் பூஜைகள் பண்ணிட்டும் சிலருக்கு சில விஷயங்கள் வந்து நடக்காமல் போயிடுது. அப்படி அந்த பிரம்ம முகூர்த்த நேரத்தில் சில குறிப்பிட்ட முறையில் சில மெத்தடில் சில மந்திரங்கள்லாம் சொல்லி நம்ம வந்து ஸ்லோகங்கள் சொல்லி நம்ம வழிபட்டோன்னா நிச்சயமாக வாழ்க்கையில் உடனடியான ஒரு வளர்ச்சி, நீங்கள் வேண்டுதல்கள் உடனுக்குடனே நடத்தி கொடுக்கக்கூடிய சக்தி அந்த நேரத்துக்கும் நம்ம சொல்லுகின்ற அந்த வழிபாட்டுக்கும் கண்டிப்பாக இருக்கும். அப்படிப்பட்ட மிக முக்கியமான ஒரு பதிவு தான். அதுவும் இந்த மார்கழி மாதத்தில் நிறைய பேர் வந்து காலையில் ஏந்திரிக்கிற பழக்கங்கள் இருக்கும் பிரம்ம முகூர்த்த நேரத்தில். அப்படி நம்ம தீபங்கள் மட்டும் ஏற்றி வைக்கிறது இல்லாமல் இந்த முறையில் நீங்கள் செய்கிறீங்களா, உங்கள் வீட்டில் பூஜைகள் இந்த மாதிரியெல்லாம் கரெக்டாக நம்ம பண்ணுறோமா, அப்படி செஞ்சு பாருங்கள். நிச்சயமாக உங்களுடைய வேண்டுதல்கள் கோரிக்கைகள் எல்லாமே அந்த நேரத்துக்கான அந்த அதீத சக்தியால் கண்டிப்பாக இறை அருளால் நடக்கும். அப்படிப்பட்ட மிக முக்கியமான பதிவை எங்கேயுமே ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் உங்களுக்கு நல்ல ஃபுல் அந்த முழு இதுவும் விவரங்களும் புரிய வரும். பதிவுக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்ருக்கவங்க கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் எங்களுடைய எல்லா நல்ல நல்ல பதிவுகளுமே உடனுக்குடனே வரும். இப்போ பதிவை பற்றி தெரிஞ்சுக்கலாம். தினமும் அதிகாலையில் வரக்கூடிய அந்த 3:30 மணிலேருந்து ஒரு 5:30 6 அப்படி அதிகபட்சமாக அந்த அதிகாலை 4 மணி முதல் 6 மணி இந்த ஒரு குறிப்பிட்ட ஒரு நேரம், நல்ல ஒரு சூக்ஷ்மமான ஒரு நேரம் தான் பிரம்ம முகூர்த்த நேரம். இது வந்து சூரியன் மற்றும் சந்திரன் இணையக்கூடிய ஒரு அதீத ஒரு சக்தி உள்ள நேரம். அதனால தான் இந்த ஒரு நேரத்திற்கு நமக்கு வந்து என்ன வேண்டுதல்கள் வச்சாலும் நமக்கு நடக்குங்கிற ஒரு ஐதீகம் இருக்குது. அதுவும் சூரிய உதயத்திற்கு முன்னாடி நம்ம அந்த பிரம்ம முகூர்த்த அந்த பிரம்மாவுக்கு உரிய ஒரு நேரம் அப்படின்னு நம்ம சொல்கிறோம். அப்படி அந்த ஒரு நேரத்தில் நம்ம வந்து என்ன வேண்டுதல்கள் வச்சு நீங்கள் வழிபட்டாலும் அதை பிரம்மனே வந்து நமக்கு நடத்தி கொடுப்பதாக ஒரு ஐதீகம் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் குடும்பத்தில் வந்து நல்லபடியான ஒரு லக்ஷ்மி கடாட்சம், நம்முடைய வீட்டில் வந்து பணவரவு தனவரவு இது எல்லாம் நடந்த சுபிக்ஷங்கள் இது எல்லாமே நமக்கு அதை நடத்தி கொடுக்கக்கூடிய ஒரு நேரமும் இந்த ஒரு பிரம்ம முகூர்த்த நேரம்தான். அப்படி இந்த பிரம்ம முகூர்த்த நேரத்தில் ஏந்திரிச்சு வழிபடுறவங்களுக்கு அனைத்து தெய்வங்களுடைய ஆசைகள் கண்டிப்பாக கிடைக்கும். ஏன்னா நம்ம நார்மலாகவே ஒரு வேண்டுதலுக்காக ஒரு பரிகாரங்களுக்காக சில சாமியை நம்ம கும்பிடுவோம். ஆனால் அந்த பிரம்ம முகூர்த்தத்தில் வந்து எல்லாருமே 33 கோடி தேவர்களும் அந்த நேரத்தில் நமக்கு ஆசீர்வாதம், அவங்களுடைய எல்லாருடைய அனுகிரகம் நமக்கு கிடைக்குங்கிற ஒரு நம்பிக்கை இருக்குது. அதனால தான் அந்த வேண்டுதல்கள் வந்து நமக்கு உடனுக்குடனே பலிக்கும். ஏன்னா ஒரு சாமி ரெண்டு சாமி இல்லை, எல்லா நமக்கு தெய்வங்களும் கடவுள்களும் தேவர்களும் நல்ல நல்ல பாசிட்டிவ் ஏஞ்சல்ஸ் எல்லாருமே அந்த நேரத்தில் இருப்பாங்களாம். அதனால் நீங்கள் என்ன வேண்டிக்கிட்டாலும் அந்த விஷயங்கள் அப்படியே நடக்குங்கிற ஒரு நம்பிக்கை, ஒரு ஐதீகம் இருக்குது. ஏன்னா பலருடைய வாழ்க்கையில் நல்ல ஒரு மாற்றங்கள், ஏற்றங்கள் இதை வந்து கொடுக்கக்கூடிய ஒரு நேரம் தான் இந்த பிரம்ம முகூர்த்த நேரம். அப்படி மிக சக்தி வாய்ந்த இந்த உன்னதமான இந்த ஒரு நேரம் வந்து நமக்கு வந்து நம்ம மொத்தம் 64 முகூர்த்தம் இருக்குது. நம்முடைய ஒரு நாள் கணக்கில் மொத்தம் 64 முகூர்த்தம் இருக்குது. இதில் முதன்மையான முகூர்த்தம் தான் இந்த பிரம்ம முகூர்த்த நேரம். அப்படிப்பட்ட சக்தி வாய்ந்த இந்த ஒரு நேரத்தில் நம்ம செய்ய போகின்ற அந்த வழிபாடுகள், உங்களுடைய வழிபாடுகள் எதுவாக இருந்தாலும் சரி, உங்களுடைய வாழ்க்கையில் வந்து நல்ல தொழில் முன்னுக்கு வரணும், நல்ல குடும்பம் நல்லபடியாக இருக்கணும், குழந்தைகளுக்கு கல்யாணம் ஆகணும், அப்படி நிறைய பேருக்கு ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு வேண்டுதல் இருக்கும் பார்த்தீங்களா? அந்த வேண்டுதல்களை நீங்கள் முறையாக கரெக்டாக நம்ம சொல்கிற மாதிரி தான் நீங்கள் வழிபாடு பண்ணுறீங்களா? அப்படி நீங்கள் ஏற்கனவே பிரம்ம முகூர்த்த வழிபாடு பண்ணிகிட்ருக்கீங்கன்னாலும் நீங்கள் நம்ம சொல்கிற மாதிரி நீங்கள் செய்கிறீங்களான்னு மட்டும் நீங்கள் ஒரு தடவை பார்த்துக்கோங்க. ஏன்னா இந்த வழிபாடுகள் நம்ம கரெக்டாக செஞ்சோன்னா உடனுக்குடனே அதீத ரிசல்ட்டு கொடுக்கக்கூடிய அந்த வழிபாடுகள். இதற்கு நம்ம என்ன செய்யணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஃபஸ்ட்டு பிரம்ம முகூர்த்த நேரத்தில் ஏந்திரிச்சு ஃபஸ்ட்டு குளித்ததுக்கப்புறம் தான் நம்முடைய வீட்டில் வந்து தீபமானது ஏற்றணும். நிறைய பேருக்கு வந்து டெய்லி தலைக்கு குளிக்கிறதுங்கிறது இயலாத காரியம். அப்படிப்பட்டவங்க தலைக்கு நம்ம குளிக்க முடியாதவங்க உடம்பு மட்டும் குளிச்சுட்டு தலைக்கு சும்மா தண்ணீர் இல்லாட்டி மஞ்சள் தண்ணீர் மட்டும் நீங்கள் தலையில் தெளிச்சிட்டு நம்ம தீபங்கள் ஏற்றலாம். இப்போ 60 வயசுக்கு மேற்பட்டவங்களாக இருந்தால் அவங்க வந்து கை கால் முகம் மட்டும் கழுகிட்டு நம்ம வந்து வீட்டில் தீபங்கள் ஏற்றலாம். இதற்கு எந்த வித வந்து விதிவிலக்கும் கிடையாதுங்க. ஆனால் நடுத்தரமான அந்த வயது உடையவங்க, குடும்ப வாழ்க்கையில் நம்ம குழந்தைங்களோட இருக்கிறவங்களாம் கண்டிப்பாக நம்ம குளிச்சுட்டு தான் தீபங்கள் ஏற்றணும். பூஜை அறையில் ஏற்றக்கூடிய விளக்குகள் எத்தனை அகல் விளக்குகள், எத்தனை தீபங்கள் வேணாலும் ஏற்றலாம். ஆனால் எப்பயுமே வாசலில் நம்ம வந்து விளக்கு நம்ம ஏற்றுறதுக்கு முன்னாடி நம்ம வீட்டு வாசலில் கோலம் போட்டதுக்கப்புறம் வீட்டோட நிலைவாசலில் தீபம் ஏற்றிட்டு அதற்கப்புறம் தான் நம்முடைய பூஜை அறையில் நம்ம தீபம் ஏற்றணும். அப்படி நீங்கள் வந்து எந்த தீபங்கள் நீங்கள் ஏற்றினாலும் பரவாயில்ல. இதற்கு நம்ம என்ன செய்யணும்னு கேட்டிங்கன்னா, சின்னதான நம்ம பூஜை அறையில் சின்னதான ஒரு விரிப்பு மட்டும் விரிச்சிட்டு அதற்கு மேலே உட்காந்துட்டு முதல்ல நம்ம தட்சிணாமூர்த்தியை வணங்கணும்னு ஒரு ஐதீகம் இருக்குது. தட்சிணாமூர்த்தியை வணங்கிட்டு அவருக்கு உரிய ஒரு ஸ்லோகங்கள், அந்த ஸ்லோகத்தை 11 முறை நம்ம சொல்லணுமா. அதே மாதிரி விளக்கு ஏற்றப்ப நம்ம அந்த ஒரு தீபம் ஏற்றுறப்ப அந்த ஒரு ஸ்லோகத்தை 3 தடவை சொல்லி விளக்கு ஏற்றணுமா. இந்த மந்திரங்களை மட்டும் சொல்லிட்டு உங்களுடைய பிரச்சனைகள், உங்களுக்கு திருமணமாக இருக்கலாம், இல்லை குழந்தைகள் நமக்கு குழந்தை பிறக்கிறதுல ஏதாவது டிலேயாக இருக்கலாம், அப்படி நல்ல வேலை கிடைப்பது, அது மாதிரி குடும்பத்தில் அந்த கடன் பிரச்சனை தீர்வது, அது மாதிரி எது மாதிரியான விஷயங்களாக இருந்தாலும் எந்த விஷயம் உங்களுக்கு கை கூடணுமோ அந்த விஷயத்தை நீங்கள் மனசார வேண்டிக்கணுமோ. இப்படி நம்ம தட்சிணாமூர்த்தியை வந்து ஒரு 11 முறை சொல்லிட்டும், அதே நேரம் நம்முடைய இந்த தீபம் ஏற்றக்கூடிய அந்த ஒரு மந்திரத்தை வந்து நீங்கள் 3 முறை சொல்லிட்டு விளக்கு ஏற்றி உங்களுடைய கோரிக்கைகள் நீங்கள் வந்து சொல்லி பாருங்கள். நிச்சயமாக அதிகபட்சமாக நமக்கு ஒரே ஒரு வாரத்துக்குள்ளேயே நம்முடைய வேண்டுதல்கள் கண்டிப்பாக நடக்கும். அதுவும் குறிப்பாக அந்த பிரம்ம முகூர்த்த நேரத்துக்கு உரிய பிரம்மனுடைய காயத்ரி மந்திரம், அதை அதிகபட்சமாக நீங்கள் 108 முறை கூட சொல்லலாம். ஆனால் உங்களால் முடிஞ்சது 3 முறையோ ஒரு முறையோ மட்டும் சொல்லிட்டு நம்ம வழிபட்டு வந்தாலே போதும், வாழ்க்கையில் நல்ல ஒரு மாற்றங்கள் ஏற்படுவதை பார்க்கலாம். ஏன்னா நம்முடைய தலையெழுத்தை எழுதுகின்றவரே யாருன்னு கேட்டிங்கன்னா பிரம்மன் தேவர் தான். அப்படிப்பட்ட பிரம்மதேவருடைய காயத்ரி மந்திரத்தை அந்த பிரம்ம முகூர்த்த நேரத்தில் நம்ம சொல்லி நம்ம வழிபட்டு நம்முடைய கோரிக்கைகள் சொல்கிறப்ப நிச்சயமாக எப்படிப்பட்ட வேண்டுதலும் நிறைவேறுங்கிறது தான் நம்முடைய சாஸ்திரத்துடைய ஒரு ஐதீகமாக இருக்குது. அதனால் இந்த முறையில் நீங்கள் சொல்லுங்கள். அதே நேரம் நம்முடைய அந்த தீபம் ஏற்றுறப்ப வந்து நிறைய பேர் குடும்பத்தில் நல்ல சுபிக்ஷங்கள் வரணும், காசு பணங்கள் வந்து இதாக வரணும் அப்படின்னு நிறைய பேர் வேண்டுவாங்க. இதில் இருக்க சூக்ஷ்மமான ஒரு விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா, இந்த பிரம்ம முகூர்த்த வேளையில் விளக்கு ஏற்றுறப்ப எந்த ஒரு அகல் விளக்கோ இல்லை காமாட்சி விளக்கோ எந்த ஒரு தீபமாக இருந்தாலுமே, எந்த வெள்ளி விளக்காக இருக்கலாம், எதுவாக வேணாலும் இருக்கலாம், அந்த விளக்கில் சின்னதான ஒரே ஒரு ரூபாய் நாணயம், அதே மாதிரி உங்களுடைய சின்னதான ஒரு தங்கம் வெள்ளி ஏதாவது ஒரு உலோகம் இருக்கும், சின்னதான உடஞ்ச மூக்குத்தியாக இருந்தால் கூட பரவாயில்ல, தங்கமோ வெள்ளியோ ஒன்று போட்டுட்டு ஒரே ஒரு ரூபாய் நாணயம் மட்டும் போட்டு அதில் நீங்கள் நல்லெண்ணெய்யோ நெய்யோ விட்டு நம்ம வீட்டில் விளக்கேற்றி வந்தோன்னா குடும்பத்தில் ஒரு அபரிதமான ஒரு சுபிக்ஷம் ஏற்படும், நல்லபடியாக ஒரு பணவரவு ஏற்படுங்கிறத ஒரு ஐதீகம் இருக்கும். இப்படி இந்த முறைப்படி உன்னை யார் வீட்டில் இப்படி தீபம் ஏற்றுறோமோ அவங்க வீட்டில் பணமானது பண வரவு அல்ல அல்ல குறையாமல் பணம் சேர்ந்துக்கிட்டே இருக்கும். விளக்கை சுத்தப்படுத்துகிறப்ப அந்த ஒரு ரூபாய் நாணயத்தையும் அந்த தங்கமோ வெள்ளியும் நம்ம போட்டிருப்போம் பார்த்தீங்களா, அதை தனியாக எடுத்து வச்சுட்டு திருப்பி அடுத்த தடவை திருப்பி இதே மாதிரி விளக்கை ஏற்றுறப்ப இதே மாதிரி நீங்கள் அந்த காயினையுமே அந்த ஒரு கோல்டு இல்லாட்டி சில்வர் நீங்கள் அதை போட்டுட்டு நம்ம தீபம் ஏற்றலாம். இப்படி தீபம் ஏற்றப்ப அந்த மகாலட்சுமியோட ஒரு நமக்கு அருள் இருக்குது பார்த்தீங்களா, குடும்பத்தில் பரிபூர்ணமாக இருக்கும். நம்முடைய எப்படிப்பட்ட வேண்டுதல்களும் கண்டிப்பாக நிறைவேறுங்க. அப்படிப்பட்ட அற்புதமான பிரம்ம முகூர்த்த நேரம். இந்த நேரத்தில் சொல்லக்கூடிய சக்தி வாய்ந்த மந்திரங்கள். தட்சிணாமூர்த்தியோட ஸ்லோகம்: சோமம் ஆனந்தம் சம்பூதம் சோமார்க்க கிருத சேகரம் தக்ஷிணாபிமுகம் வந்தே ஸ்ரீ தட்சிணாமூர்த்தி மாசிரையே. அதே மாதிரி விளக்கு ஏற்றப்ப நம்ம சொல்லக்கூடிய ஸ்லோகம்: சுபம் பவது கல்யாணம் ஆரோக்கியம் தனசம்பதா சத்ருபுத்தி விநாசாய தீபஜோதி நமோஸ்துதி. பிரம்மனுடைய காயத்ரி மந்திரம் இதுதான் ரொம்ப ரொம்ப சூக்ஷ்மமான ஒரு மந்திரம். இந்த மந்திரத்தை கண்டிப்பாக அந்த பிரம்மனுடைய அந்த நேரத்தில் நம்ம சொல்கிறது விசேஷம். ஓம் வேதாத்மகாய வித்மகி ஹரண்ய கற்பாய தீமகி தன்னோ பிரம்ம பிரசோதயாத். இப்படிப்பட்ட எளிய ஒரு மந்திரங்கள் கண்டிப்பாக நீங்களுடைய பிரம்ம முகூர்த்த நேரத்தில் நம்ம ஏந்திரிச்சு தீபம் ஏற்றப்ப நீங்கள் சொல்லி வழிபட்டு பாருங்கள்.
நிச்சயமாக வாழ்க்கையில் உங்களுடைய எல்லா வேண்டுதல்களும் உடனுக்குடனே நடக்குங்க. அதனால் இந்த ஒரு பதிவை பார்க்குறவங்க கண்டிப்பாக இந்த முறையில் வழிபடுங்க. இந்த ஒரு பதிவானது நிச்சயமாக உங்கள் எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறோம். பிடிச்சிருந்த ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். அவங்களும் இதை பார்த்து பயன்பெறட்டும். நம்முடைய சேனலை தொடர்ந்து சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களுடைய ஆதரவுகள் சப்போர்ட்டுகள் எங்களுக்கு கொடுங்க. மீண்டும் வேறு நல்ல பதிவோடு உங்களை சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம்.